ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் அண்ணன் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டெலிகேட்டாக தான் இருக்குது. ஏன்னா அடிக்கடி நான் நிறைய ஃபங்க்ஷன் வரும், ஒரு தடவையாச்சும் நான் விட்டுருங்கண்ணே அப்படின்னாலும் அண்ணனுடைய அன்பு தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் அநேக சபைகளுக்கு நான் செல்வது உண்டு, அநேக ப்ரோக்ராமில் இன்வால்வ் பண்ணுவது உண்டு. ஆனால் அண்ணனோடு இணைந்து செயல்படுவது ஒரு பாக்கியமாய் ஒரு கிருபையாய் கருதுகிறேன். ஏன்னா இந்த காலத்தில் அநேக ஊழியங்கள் உண்டு. எல்லாம் செல்ஃப் சென்டர்ட் சர்ச்சஸ்னால் ஒரு தனிப்பட்ட டாக்டரினில் காம்ப்ரமைஸ் ஆன காரியங்கள் காணப்படுகிறது. ஆனால் அண்ணன்ட்ட பொறுத்த வரைக்கும் கராரான உபதேசம், அது பலருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இக்காலங்களில் அதுதான் தேவையாக இருக்கிறது. மக்களை சரியான பாதையில் வழி நடத்துவது மிகவும் தேவையாக இருக்கிறது. ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு சபையில், ஒரு ட்ரெடிஷ்னல் சர்ச்சில் அண்ணன் பேசினாங்க. ட்ரெடிஷ்னல் சர்ச்சில் பேசி இப்படி தான் இருக்கணும், சர்ச்சுனா இப்படி தான் இருக்கணும், டைமுக்கு வரணும், லேட்டாக வரக்கூடாதுன்னு கேட்ட கடை அடி அடி நடிச்சு முடிச்சிட்டாங்க. 2 வாரம் 2 நாள் தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் ஓடுது. இந்த காலத்தில் வாட்ஸ்அப் தான் மனுஷனை வீணாக்குது. ஏன்னா அநேகர் என்ன ஆயிடுறாங்க, டாக்டர் ஆயிடுறாங்க, அநேகர் ஜட்ஜ் ஆயிடுறாங்க. ஸோ அதில் 2 நாள் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. இந்த பாரம்பரிய சபைகள் இப்படி இருக்கலாம் என்று. ஆனால் இக்காலத்தில் அப்படிப்பட்ட கண்டிப்பான உபதேசங்கள் நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்போ தான் நாம் நல்வழிப்படுத்த முடியும். ஸோ அதற்காக அவரோடு இணைந்து செயல்படுவதற்கு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். பைபிளில் ரெண்டே ரெண்டு காரியம் தான் இருக்குது. ஒன்று ஆசீர்வாதம், ரெண்டாவது சாபம். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்றால் கடவுளுக்கு உரியதை செலுத்த வேண்டும். கடவுளுக்கு உரியதை செலுத்தினால் நாம் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். நமக்கு என்று எதுவுமே கிடையாது. Nothing belongs to us, everything belongs to God. எல்லாமே அவருடையதான். நாம் இன்று உயிரோடு இருப்பது அவருடைய சுத்த கிருபை. இன்று இவ்வளவு அழகாக ஒரு அருமையான ஆராதனையில் கலந்து கொள்கிறோம். இதே நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இக்காலங்கள் மிகவும் கொடியதாக இருக்கிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சொத்தை அபகரிப்பதற்காக மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இது கடைசி காலம். நாம் கடவுளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு உண்மையாக இருந்தால் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும். You have to give your best to God. God will give the best to you. உங்களுக்கு நல்ல பங்கை நீங்கள் கொடுத்தீர்களால் நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சில வசனங்கள், நான் ரொட்டீனாக சொல்கிற வசனங்கள் தான் சொல்லிவிடுகிறேன். பிக் லிட்டில், அதாவது நம்ம காணிக்கை என்ன கொடுக்கிறோம்ன்றதை கடவுள் உற்று நோக்குகிறார். அதை கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்கு 12ஆம் அதிகாரம் 42, 44 பார்க்கலாம் இந்த விதவை கொடுத்ததை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், என்ன கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம்.
அதை கடவுள் பார்க்கிறார். ஏன்னா அமெரிக்காவில் நிறைய பேர் இருந்திருக்காங்க, 90% கடவுள் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, ஒன்றுமே கொடுக்காம தரித்திரானவங்களும் இருக்காங்க. ஸோ நாம் எந்த பங்கை எடுக்கிறோம், எப்படி செய்ய போகிறோம்ன்றதை நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேராசை கொண்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 பார்க்கலாம். எல்லாரும் அறிந்தது தான் அது.
Praise God.
என்ன பண்ணாங்க? காரியத்தை கடவுளுக்கு விற்றதில் வஞ்சித்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்கிறார் அவரு? கடவுளை நீ ஏன் பொய் சொன்னா என்று கேட்டோன்னா அங்கேயே வந்து மரித்து போயிடும். இப்படிப்பட்ட காரியங்கள் தான். ஏன்னா கடைசி காலத்தில் இருக்கிறோம். நாம் நம்முடைய நல்ல பங்கை கடவுளுக்கு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அடுத்தது, will a man rob God? மனிதன் கடவுளை தேவனை வஞ்சிக்கலாமா? மல்கியா 3:8 பார்த்தீங்கன்னா, என்றைக்கு நீங்கள் உங்கள் காணிக்கையை கொடுக்க மறுக்கிறீங்களோ அப்போது நாம் வஞ்சிக்கிறோம் கடவுளை. கடைசியாக நாம் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம், இருக்கிறத தரேன் அதை தரேன், நம்மளால் தான் சபை இருக்குது அப்படிலாம் கிடையாது. கடவுள் அவர் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். கடவுள் என்ன பண்ணார்? சொந்த குமாரனையே நமக்காக அர்ப்பணித்தார். அதோட பெரிய கிவிங் வந்து வேறு எதுவுமே கிடையாது. யோவான் 3:16 பார்க்குறோம். ஸோ அதனால் நாம் கடவுளுக்கு அர்ப்பணிப்போம். முதலாவது நம்ம காணிக்கையில் ரெண்டாவது தான். உங்களை நீங்கள் முதல்ல கடவுளுக்கு அர்ப்பணிங்க. கடவுளுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும், அவருடைய தேவைகளை சந்திக்கப்படட்டும். நாம் நிச்சயமாக பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக.